Hi friends, welcome Sri Vlog channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டாபிக் என்னென்னா மாடித்தோட்டம். இந்த மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி புதினாவும் பச்சை மிளகா வந்து அறுவடை பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதினா பார்த்தீங்கன்னா எனக்கு 10வது அறுவடைன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புதினா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து எந்த கெமிக்கலுமே யூஸ் பண்ணல. இப்போ இது நம்ம வீட்டுக்கு தேவையானதுக்கு பறிக்க போகிறோம். ஸோ இப்போ பச்சை மிளகாவும் பறிக்க போகிறோம். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதோ பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணது பாருங்கள். புதினா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பச்சை மிளகாவும் பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா வந்திருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 செடியில் இருந்தது, இன்னும் இருக்குது. சரி, அப்புறம் நம்ம ஊறுகாய் மிளகா போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ தேவையானதுக்கு மட்டும் கொஞ்சம் ரோஸ் பறிச்சுக்கிட்டோம் தேவைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரிலாம் ஒரு செடி நீங்கள் வச்சாலே போதும், பச்சை மிளகாலாம் நிறைய எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய ஈல்டு வந்துகிட்டே இருக்கும் அதில்.